வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் விட்டு விட்டு இருக்கக்கூடிய மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில நேற்றைக்கு தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு சற்று பரப்பில் அதிகரித்திருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே கிழக்கு திசை காற்று மற்றும் உயரழுத்த காற்று இணைவின் காரணமாக தென் மாவட்டங்களில் கொஞ்சம் பரப்பில் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். தென் கடலோரத்திற்கும் படிப்படியாக கிடைக்க தொடங்கும். எல்லாம் வெயிலுக்கு பிறகு இடி மின்னலுடன் தான். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று சற்று கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கும். எல்லாம் வெயிலுக்கு பிறகுதான். இலங்கையில் தொடங்கி இருக்கும் இலங்கையிலும் மழைப்பொழிவு மதியத்தில் தொடங்கும். அந்த மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரத்தில் மன்னார் வளைகுடா வழி தென்கடலோரத்திற்கு வந்து நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி படிப்படியாக வெயிலுக்கு பின் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். மே முதல் வாரத்தில் மேலும் பரப்பில் அதிகரித்த மழைப்பொழிவு இருக்கிறது. எல்லாம் வெயிலுக்கு பிறகுதான். ஒதுக்கி ஒதுக்கித்தான், ஆங்காங்கே ஆங்காங்கே தான். பெய்த இடத்திலேயே தினசரி பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கி இடி மின்னலுடன் இருக்கும். மே இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கிறது. இருந்தாலும் வெயிலுக்கு பிறகுதான், ஒதுக்கி ஒதுக்கி தான். ஆக வானிலையை வானிலையோட விரிவான அறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.